ஹலோ மக்களே, நான் மணிகண்டன் ஃப்ரம் ITHU NALLAYOSANAI. So இன்றைக்கி வந்து ஒரு ஸ்மால் பர்ச்சேசிங். ஸோ பொங்கலுக்கு முன்னாடி. ஸோ இது வந்து கம்மி தான். ஸோ இப்போதைக்கு இல்லாததை மட்டும் நோட் பண்ணிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து ஸோ நாட்டு சர்க்கரை. இந்த ரவை வந்து கிஃப்டாக வந்தது, பொங்கல்னால ஆஃபர்னு கிஃப்டாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பாசிப்பயிறு இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. அதனால் கொஞ்சம் உளுந்து எல்லாமே நோட் பண்ணிட்டு போயிட்டு கம்மியாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான் வாங்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பொட்டுக்கடலை, இது வந்து கொண்டைக்கடலை, பாசிப்பயிறு, வெந்தயம், சீரகம், இது வந்து மிளகு. மிளகு பார்த்திங்க அப்படின்னா 199 ரூபா, 200 ரூபா. இது வந்து இதுவும் சேம், இதுவும் 200 ரூபா, 196 ரூபா. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது எக்ஸோ ஷாம்பு, சர்ஃபெக்சலு. அப்புறம் வந்து இது விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் வந்து ஸோ எங்கள் மாட்டுக்கும் யூஸ் ஆகும், எங்கள் அப்பாவும் தலைக்கு வைக்கிறது. இது பார்த்திங்க அப்படின்னா கோயிலுக்கு கொடுக்கறதுக்கும் வீட்டுக்கும் மஞ்சள் தூள், கிராம்பு, அப்புறம் வந்து பே லீஃபு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தீபம், லேம்ப் ஆயில். ஸோ அதுக்கு வந்து ஸோ எங்களுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு 10 லிட்ரு எண்ணெய் ஆகும் விளக்குக்கு எண்ணெய். அதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸோ இந்த அகல் வந்து சூப்பராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த அகல். ஸோ எண்ணெய் வந்து லீக்கே ஆகாது. நார்மலாக நம்ம சின்ன அகலை எண்ணெய் பயங்கரமாக லீக் ஆகும், ஊற்றுற எண்ணெய் ஃபுல்லாக லீக் ஆகும். ஆனால் இந்த அகலில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கிறதுனால டிசைனர் லேம்பாகவும் இருக்குது, அதே நேரத்தில் எண்ணெயும் லீக் ஆகலை. ஸோ அதனால தான் இதில் வந்து ஸ்பெஷாலிட்டியே. அதுக்கப்புறம் வந்து ரோஸ் வாட்டர், பன்னீர் கோயிலுக்கு கொடுக்குறதுக்கும் நம்ம வீட்டு யூஸ்க்கும். எண்ணெய் வந்து பத்தாது, இருந்தாலும் சரி அப்புறமே வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கோம். ஸோ கிராம்பு டீ நாங்கள் குடிப்போம். ஸோ அதனால் கிராம்பு டீ. ஸோ மேட்ச் பாக்ஸு இது எவ்வளோன்னு பார்க்கணும், இதில் 10 ருபீஸ் போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கப் சாம்பிராணி, இதுவும் பத்தாது, இதுவும் வாங்கணும். பட் இப்போ இருக்குது, இந்த மந்த்துக்கு போதும். அதனால் இதெல்லாம் கம்மி கம்மியாக தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊதுபத்தி. ஸோ இது வந்து செட் பிளாக்குன்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் நல்ல இந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இது வந்து சந்தன பவுடர், ஸ்பெஷல் சந்தன பவுடர், இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து புனுகு, இதுவும் சாமிக்கு தான். ஸோ நம்மளும் வச்சுக்கலாம். ஜவ்வாது பவுட்ரு. அப்புறம் இது ஜவ்வார், இது ஜவ்வார் அத்தர். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த ஜவ்வாது அத்தர் வந்து வாங்கியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது வந்து இந்த கோரோஜனைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே நம்ம திலகமாக வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே வாங்கியிருக்கேன். பச்சை கற்பூரம் அதே மாதிரி கோயிலுக்கு கொடுக்குறதுக்கு நம்ம வீட்டு யூஸ்க்கும். இந்த அகல் போன தடவை வந்து ஒயிட் கலரில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 லிட்டருக்கு வந்து 2 ரெண்டு அகல் கொடுப்பாங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வந்து இது என்ன சொல்கிறது, ரொம்ப மங்களகரமாக இருக்குது. அதே நேரத்தில் ரொம்ப பிடிச்ச அகல் எனக்கு இது. ஸோ என்ன லீக்கே ஆகாது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. நீங்கள் பொட்டெல்லாம் வச்சுட்டு வச்சிங்க, சாமிக்கிட்ட வச்சிங்க அப்படின்னா அப்படி ஒரு தெய்வீகமாக இருக்கும். ஸோ விளக்க பார்த்து அப்படியே நம்ம பாட்டுக்கு சாமி நின்று கும்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அப்படி ஒரு இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி நான் வாங்கியிருக்கோம். பட் இது வந்து சாம்பிள் தான், கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கோம். பட் இன்னும் மளிகை இதில் எண்ணெயெல்லாம் வாங்கணும், விளக்கு குழம்புக்கு எண்ணெய் வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரைஸ் வாங்கணும். ஸோ இது மாதிரி சிலப்பட்ட ஐட்டங்கள்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து இது வாங்கியிருக்கோம்.